வணக்கம் நண்பர்களே. சிவராத்திரி திருநாள் தனித்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது. எப்படி என்றால், இந்த திருநாளில் பிரபஞ்சம் எப்படி உருவாகியது என்ற பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துவதாக அறிவியலும் ஆன்மீகமும் இணையும் ஒரு புள்ளியாக இந்த திருநாள் திகழ்கிறது. சிவம் என்ற பேராத்மா பரமாத்மா, சிவம் என்ற ஜீவ தத்துவம் சக்தி எனும் பிரகிருதியுடன் இணையும் போது தோன்றக்கூடிய பெர்மியூட்டேஷன்ஸ், காம்பினேஷன்ஸ், விகல்பங்களாக விரிந்து இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து, அதாவது பார்வைக்கும் உணர்வுக்கும் புலன்களுக்கும் விளங்கக்கூடிய சிருஷ்டியாக தோன்றுகிறது. பிரபஞ்ச ஒடுக்கத்தின் போது சிவம் தனித்து நிற்கிறது, சக்தி அதனுள் உறைந்திருக்கிறது. சிவம் சிருஷ்டியை துவங்க திருச்சித்தம் ஏற்படும் போது சக்தி இணைந்து செயல்படுகிறாள். பிரபஞ்சத்தின் அணு முதல் அண்டம் வரை அழகாக விரிகிறது. காஸ்மிக் dance என்று சொல்லப்படும் அந்த பெருநடனமே பிரபஞ்சத்தின் முதல் நடனம், எழில் நடனம், அதிகாலை விடியலின் அற்புதத்தை போல விரியும் களி நடனம். தாண்டவம் எனப்படும் இந்த நடனம் துவக்கம், இருப்பு, முடிவு எனப்படும் சிருஷ்டி, பரிபாலனம், லயம் என்பதை உணர்த்துவதாக அமைகிறது. மகா சிவராத்திரி அன்று தாண்டவம் எனப்படும் நடனத்தின் மூலம் சிவ தத்துவத்தை உணர்வது பக்தனை முக்திக்கு அழைத்துச் செல்லக்கூடிய சாதகம். உடுக்கை ஒலி இந்த தத்துவத்தை பறைசாற்றுகிறது. ஆனந்தமாக ஓம்கார சப்தத்தில் துவங்கும் சிருஷ்டி கழித்து ஆடி பின் சிவத்தில் ஒடுங்குவதை அறிவுறுத்தும் திருவிழாவே சிவராத்திரி. பல புராணங்கள் சிவராத்திரி மகிமையை குறிப்பிடுகின்றன. இந்த திருநாளில சிவனார் மண்ணுலகில் அவதரித்த மலைமகள் பார்வதியை திருமணம் புரிந்ததால் மகா சிவராத்திரி மேலும் சிறப்பு வாய்ந்ததாக விளங்குகிறது. halahala விஷத்தை விழுங்கி சிருஷ்டியை பரிபாலித்து காத்து ரட்சித்ததும் மகாசிவராத்திரி நன்னாளிலே. புனிதம் நிறைந்த இந்த திருநாளில் இறை சிந்தனையில் திளைத்து பாபங்களை போக்கும் சிவநாமத்தை பக்தியுடன் ஜபித்து தடைகள் நீங்க பெற்று வாழ்வில் வளம் பெறுவோம். வரும் பதிவுகள்ல ஒவ்வொரு நாயன்மாரை பற்றியும் அவர்கள் வாழ்வில நிகழ்ந்த சில நிகழ்வுகளை பற்றியும் சிந்திக்கலாம்.